நவீன உலகின் நாகரிகத்தின் அடையாளம் என்றும் நாம் வெளியே கூறிக்கொள்கிறோம். 2020-ல் கால் செஞ்சுரி அடித்து விட்டோம். ஆனால் நாம் இன்னும் மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வரவில்லை. பொதுவாகவே கிராம பகுதிகளில் அரச மரத்தை அழித்தால் அது நம் குடும்பத்தை அழித்துவிடும் என்று ஒரு மூட நம்பிக்கை உண்டு. இதனால் ஏற்படும் பின்விளைவுகள். பொதுவாகவே அரசு மற்றும் ஆலமரங்கள் மிகவும் தடிமனாகவும் உயரமாகவும் வளரக்கூடியவைகள். மரத்தின் கம்பீரத்திற்கேற்ப அதன் வேர்களும் மிக கடிமனாகவும் மிக நீண்ட தூரமும் பயணிக்கக்கூடியவை. அதன் இலைகளோ ஒரு வகை பிப்பை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தக்கூடியவை. இலைகள் அதிக எண்ணிக்கையில் கொட்டக்கூடியவைகள். இதனால் குடியிருப்பின் கட்டடங்கள் மேல் குப்பைகள் மண்டி குப்பைகள் மூலமாக அதிக குப்பைகள் உருவாக வாய்ப்புகள் உள்ளது. அந்த குப்பைகள் மூலம் பூச்சி புழுக்கள் வரவும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த இரண்டு வகை மரங்களும் பழங்கள் காய்க்கக்கூடியவைகள். பழங்களுக்காக எண்ணற்ற பறவைகள் வரவும் வாய்ப்புகள் உள்ளது. பறவைகளின் எச்சங்கள் மற்றும் அந்த பறவைகளை பிடிக்க வரக்கூடிய விஷ ஜந்துக்களும் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். நவீன உலகின் நாகரிகம் நாம் என்று தோள் தட்டி கொண்டால் மட்டும் போதாது, அதற்கேற்றாற்போல் நம்மளை நாம் மாற்றிக்கொள்வது அவசியம். இந்த காணொலியில் காணும் இரண்டு மரங்களும் ஒரு நவீன நாகரிகத்தின் அடையாளமாக திகழும் ஒரு நகர்ப்பகுதியில் இரண்டடுக்கு மாடியில் மூட நம்பிக்கைகளுக்கு இடையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் வளரும் இடத்தில் வளர விடுவோம், காடுகளை உருவாக்குவோம். அதே சமயத்தில் கட்டடங்கள் மீது வேண்டாம். சற்று சிந்தித்து செயல்படுவோம். நாகரிக உலகத்தின் நவீன மயமாக நாமளும் மாறுவோம், நாகரிகத்தையும் மாற்றுவோம். நன்றி.